மத்திய கனரக உருக்காலைத்துறை அமைச்சர் kumaraswamy அவர்கள் salem இரும்பாலைக்கு ஆய்வுக்காக வந்திருந்தார். அவரை பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கி விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே தொடர்ந்து 1980களிலிருந்து இங்கே போராடி வருகிறோம். ஏன்னா 1970ல 4600 ஏக்கர் நிலத்தை இங்கே 4 என்ற அடிப்படையில் மக்களிடத்திலே கையகப்படுத்தினார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் கையகப்படுத்தி மத்திய இரும்புத்துறைக்கு கொடுத்தது. ஆனா இதுல 600-700 ஏக்கருக்கு மேல அவ்வளவுதான் பயன்படுத்திருக்காங்க. இன்னும் 4000 ஏக்கர் பயன்படுத்தப்படாமல் நிலம் உள்ளது. இந்த நிலத்தை விகிதாச்சாரப்படி நிலம் கொடுத்தவர்களுக்கு என்ன காரணம்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்டே சொல்லுது, 30-40 வருஷம் ஒரு நிலத்தை எடுத்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படவில்லை என்றால் அந்த நிலத்தை அவர்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி இங்கே எல்லாம் ஏழை எளிய மக்கள், அவங்க இங்கே நிலச்சுவார்ந்தாக வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு இருக்க வீடு இல்லாம அல்லாடி கொண்டிருக்கிற நிலை இருக்கிறது. ஆகவே நிலம் கொடுத்த அனைவருக்கும் விகிதாச்சார அடிப்படையில் அந்த நிலத்தை அவர்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மாண்புமிகு அமைச்சரத்தில் வைக்க வந்தோம். சித்தர் கோயிலுக்கும் ஸ்டீல் பிளான்ட்டுக்கும் நடுவுல இந்த பக்கம் சித்தர் கோயிலுக்கும் சித்தர் கோயில் சாலை, இந்த எளம்பிள்ளை சாலை, இந்த பக்கம் இந்த நம்முடைய salem தாரமங்கலம் சாலை, இந்த ரெண்டு ரோட்டையும் இணைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரோடு, ஒரு தரமான சாலை இவங்க போட்டு கொடுத்துட்டாங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு உள்ள வந்து மக்கள் வந்து ரோட்ல குறுக்கு மறுக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாம இருக்கும். நல்ல ஒரு சாலையை அமைத்து தர வேண்டும் என்பதையும் இந்த மாண்புமிகு அமைச்சரிடத்திலே வேண்டுகோளாக வைப்பதற்காக இங்கே வந்தோம்.